தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள், நிதி நிலைகள் பரவாயில்லாமல் இருக்குது. ஏதாவது முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா நார்மலாக இருக்குது. நல்லா புதிய முயற்சிகள் பெருசாக நம்ம பண்ணிடலாம், சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகளில் தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு நன்மையாக நடக்கிற மாதிரி தோற்றம், அதில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். அதுலேயும் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெருசாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கான வாரமாக இது இல்லை. என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நீங்கள் பெருசாக செலவு பண்ண வேண்டிய சுச்சுவேஷனும் இல்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பு அல்லது குழந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு சுமாராக தான் இருக்குன்னு சொல்லலாம். பட் வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சுக்கிரன் ஆறுலேயே இருக்கார், சனி பகவான் பார்க்குறார். இது அத்தனையுமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வேலை, வருமானம், சம்பாத்தியத்தை கொடுக்கும். வேலையில் பெரிய லெவலில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, எனி மானிட்டரி பெனிஃபிட் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவு. அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் லாபம் வர்ற மாதிரி தோற்றம், லாபம் கைக்கு வர்றதுல நிறைய தடைகள் என்பது இருக்குது. ஸோ லாபம் மாதிரி ஒரு தோற்றம் அவ்வளோதானே ஒழிய சுமாராக தான் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், கணவன் அமைக்கும் இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கணும் தான் இருக்குது. பொதுவாகவே இந்த வாரத்தில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அது மட்டுமல்ல, ஃபர்தராக ஹையர் ஸ்டடிக்கும் பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த வாரத்தில் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் நார்மலாக இருக்கும். குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய வேலையில் சனி பகவான் பார்க்குறது மறுபடியும் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், ரெக்கக்னைஸ் இருக்குது. இந்த வாரத்தில் சிவ தரிசனமும் பெருமாளுடைய வழிபாடும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு வாங்க.